Friends, welcome to top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து ஜிகே டெஸ்ட் கொஷின்ஸ்லாம் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா 24வது டெஸ்ட் கொஷின்ஸு. ஸோ ப்ரீவியஸாக 23 டெஸ்ட் வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோஸ் கூடிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க பார்த்துக்குங்க. சரிங்களா? இன்றைக்குரிய கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். டோட்டலாக 30 டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ 30 கொஷின்ஸுக்கு எத்தனை கொஷின் வந்து கரெக்ட் ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சென்ட் பண்ணுங்கள். கொஷின்ஸ் பார்க்கலாம். மூல்சங்கர் என்ற இயற்பெயர் கொண்ட சமூக சீர்திருத்தவாதி யார்? மூல்சங்கர் என்ற இயற்பெயர் கொண்ட சமூக சீர்திருத்தவாதி யார்? Answer C Swami Dayananda Saraswati. ரெண்டாவது கொஸ்டின், குயிலி பற்றி உளவு கூற மறுத்ததால் கொல்லப்பட்ட மேய்த்தல் தொழில் புரிந்த பெண்ணின் பெயர் என்ன? குயிலி பற்றின உளவு கூற மறுத்ததால் கொல்லப்பட்ட மேய்த்தல் தொழில் புரிந்த பெண்ணின் பெயர் என்ன? ஆன்சர் ஏ உடையாள். 23வது கொஸ்டின், வள்ளலார் சாதி எல்லைகளை தாண்டி அனைத்து மக்களுக்கும் இலவச உணவகத்தை எங்கு நிறுவினார்? வள்ளலார் சாதி எல்லைகளை தாண்டி அனைத்து மக்களுக்கும் இலவச உணவகத்தை எங்கு நிறுவினார்? ஆன்சர் சி வடலூர்ல. நாலாவது கொஸ்டின், சாக்கிய பௌத்த சங்கம் என்னும் அமைப்பை சென்னையில் நிறுவியவர் யார்? சாக்கிய பௌத்த சங்கம் என்னும் அமைப்பை சென்னையில் நிறுவியவர் யார்? ஆன்சர் ஏ அயோத்திதாசர். அஞ்சாவது கொஸ்டின், கொரில்லா போர் முறையை கையாண்டவர் யார்? கொரில்லா போர் முறையை கையாண்டவர் யார்? Answer D Dheeran Chinnamalai. ஆறாவது கொஸ்டின், யார் தம்மை கடவுளின் தூதர் என்று அறிவித்தவுடன் முண்டா இயக்கம் ஊக்கம் பெற்றது? யார் தம்மை கடவுளின் தூதர் என்று அறிவித்ததுடன் முண்டா இயக்கம் ஊக்கம் பெற்றது? ஆன்சர் பிர்சா முண்டா. ஏழாவது கொஸ்டின், நீல் தர்பன் அதாவது இண்டிகோவின் கண்ணாடி என்ற தலைப்பில் நாடகத்தை நடத்தியவர் எழுதியவர் யார்? Answer C Dinabandhu Mitra. எட்டாவது கொஸ்டின், ஜாலியன் வாலாபாக்கில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பொதுக்கூட்ட நாள் எந்த திருநாளாக இருந்தது? ஜாலியன் வாலாபாக்கில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பொதுக்கூட்ட நாள் எந்த திருநாளாக இருந்தது? ஆன்சர் பைசாகி திருநாள். ஒன்பதாவது கொஸ்டின், காந்தி எந்த இயக்கத்தை இந்து முஸ்லிமை இணைக்க ஒரு வாய்ப்பாக கருதி ஆதரவு தந்தார்? காந்தி எந்த இயக்கத்தை இந்து முஸ்லீமை இணைக்க ஒரு வாய்ப்பாக கருதி ஆதரவு தந்தார்?
ஆன்சர் கிலாபத் இயக்கம். 10வது கொஸ்டின், மாகாணங்களில் இரட்டை ஆட்சியை கொண்டு வந்த சட்டம் எது? மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வந்த சட்டம் எது? ஆன்சர் ஏ 1919ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட இந்திய அரசு சட்டம். 11வது கொஸ்டின், ஹரி ஜனசேவை சங்கம் யாரால் நிறுவப்பட்டது? ஹரி ஜனசேவை சங்கம் யாரால் நிறுவப்பட்டது? ஆன்சர் பி காந்தியடிகள். 12வது கொஸ்டின், ரிக்வேதத்தில் ரிஷபா அதாவது காளை என்னும் சொல் எத்தனை முறை இடம்பெற்றுள்ளது? ரிக்வேதத்தில் ரிஷபா என்ற சொல் எத்தனை முறை இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் 170 முறை. 13வது கொஸ்டின், IUCN அமைப்பில் இந்திய உறுப்பினராக சேர்ந்த ஆண்டு எது? IUCN அமைப்பில் இந்தியா உறுப்பினராக சேர்ந்த ஆண்டு எது? ஆன்சர் ஏ 1969. 14வது கொஸ்டின், எந்த பாக்டீரியங்கள் வளிமண்டல நைட்ரஜனை நிலைநிறுத்தி அவற்றை அமோனியாவாக மாற்றி வழங்குகின்றன? Answer C rhizobium. 15வது கொஸ்டின், மின்னோட்டத்தின் காந்த விளைவை கண்டறிந்தவர் யார்? மின்னோட்டத்தின் காந்த விளைவை கண்டறிந்தவர் யார்? Answer D Oersted. 16வது கொஸ்டின், அண்டத்தில் உள்ள பொருட்கள் அனைத்திற்கும் பூமியே மையமாக உள்ளது என்று கூறியவர் யார்? அண்டத்தில் உள்ள பொருட்கள் அனைத்திற்கும் பூமியே மையமாக உள்ளது என்று கூறியவர் யார்? ஆன்சர் தாலமி. 17வது கொஸ்டின், பற்பசைகள் செய்ய பயன்படும் சேர்மம் எது? பற்பசைகள் செய்வதற்கு பயன்படும் சேர்மம் எது? Answer A calcium phosphate. 18வது கொஸ்டின், திடநிலையில் இருந்து ஒரு பொருள் திரவ நிலையை அடையாமல் நேரடியாக வாயு நிலைக்கு மாறும் நிகழ்வு எவ்வாறு அழைக்கப்படுது? திடநிலையிலிருந்து ஒரு பொருள் திரவ நிலையை அடையாமல் நேரடியாக வாயு நிலைக்கு மாறும் நிகழ்வு பதங்கமாதல். 19வது கொஸ்டின், அனைத்து உயிரினங்களும் உயிர் வாழ தேவையான முக்கியத்துவம் வாய்ந்த முதல் நிலை ஊட்டச்சத்து எது? Answer B nitrogen. 20வது கொஸ்டின், தென்னிந்தியாவில் மனிதருக்கும் விலங்குகளுக்கும் இடைப்பட்ட இருவகைப்பட்ட மருத்துவ வசதியை செய்து கொடுத்தவர் யார்?
ஆன்சர் ஏ அசோகர். 21வது கொஸ்டின், சங்க பாடல்களின் தொகுப்பிற்கு பங்களித்த 450க்கும் மேற்பட்ட புலவர்களில் எத்தனை பெண் புலவர்கள் உள்ளன? ஆன்சர் சி 30 பெண்பாற் புலவர்கள். 22. உறையூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தவர்கள் யார்? உறையூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தவர்கள் யார்? ஆன்சர் சி சோழர்கள். 23. அரபிக்கடலில் வீசும் பருவக்காற்றுகளின் காலமுறை இயல்புகளை கண்டறிந்தவர் யார்? Answer C Hippalus. 24. சக்கரத்திற்கும் சாலைக்கும் இடையேயான எதன் காரணமாக வாகனங்கள் பாதுகாப்புடன் நகர்கின்றன? ஆன்சர் டி உராய்வு விசை. 25. மிதிவண்டிகளின் சக்கர அச்சில் எந்த பந்து தாங்கிகள் பயன்படுத்தப்படுகின்றன? ஆன்சர் டி காரியம். 26. கோலகாடியின் ஒரு பகுதியில் எந்த வகை பூச்சு பூசப்பட்டிருக்கும்? ஆன்சர் வெள்ளி. 27. சாலைகளில் பின்புறம் வரும் வாகனங்களை கண்காணிப்பதற்கு பயன்படுத்தப்படும் ஆடி ஏது? ஆன்சர் பி குவியாடி. 28. சேர அரசர்களின் நாணயங்கள் எங்கு அதிக அளவில் கண்டுபிடிக்கப்பட்டது? ஆன்சர் அமராவதி ஆற்றுப்படுகையில். 29. இரண்டாம் புலிகேசி காஞ்சிபுரத்தின் மீது மேற்கொண்ட தாக்குதலை முறியடித்த பல்லவ அரசன் யார்? ஆன்சர் மகேந்திரவர்மன். 30வது கொஸ்டின், பல்லவர்கள் காலத்தில் வணிகர்கள் தங்களுக்கென உருவாக்கிய அமைப்பு எது? ஆன்சர் ஏ மணிக்கிராமம். இந்த வீடியோவில் வந்து ஜிகே டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 24வது டெஸ்ட்டு, சரிங்களா? ஸோ இதுவரை 23 டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸ் கூட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.